Hi hello friends, welcome to my channel Sri Ram Tailoring. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கி, கை வந்து எப்படி தான் வச்சாலும் திருகிட்டு வரும். இதை இது நம்ம கையை வந்து நம்ம ஜாயின் பண்ணாக்கி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஒரு பக்கம் இவ்வளோ, ஒரு பக்கம் வந்து இவ்வளோ மிச்சம் வரும். இவ்வளவுலாம் மிச்சம் வந்தாக்கி நம்ம கை வைக்கிற மெத்தடே தப்பு பார்த்துக்கோங்க. இப்படிலாம் மிச்சம் வரக்கூடாது. மிச்சம் வந்தால் ரெண்டு பக்கமும் இவ்வளோ மிச்சம் வரணும். சில பேருக்கு ஒரு பக்கம் வந்து ஒரு பக்கம் மிச்சம் வந்துடும், ஒரு பக்கம் எட்டவே செய்யாது. அதனால் கை வந்து வைக்கிற மெத்தடு இதான் பார்த்துக்கோங்க. அது எவ்வளோ சூப்பராக உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்க போகிறேங்கிறத இப்போ இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நான் ரெண்டு கையும் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த ப்ளவுஸில் எல்லாம் முடிஞ்சுது. இப்போ இந்த கை வந்து திருகாமல் கரெக்டு பொசிஷனில் வச்சு தைக்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இது வந்து ஷோல்ட்ரு வந்து நான் தைச்சி வச்சுருக்கேன். இது வந்து நடு சென்ட்ரு, சரிங்களா? இந்த நடு சென்டரில் எப்படி வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருங்க, இந்த ரெண்டையும் ஒன்று போல் வச்சுக்கோங்க. ஒன்று போல் வச்ச உடனே இதில் ஒரு நடு பக்கம் நம்மளுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். அந்த நடு பக்கத்தில் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிக்கிட்டு மார்க் பண்ண பக்கத்தை தெரியுதா? இல்லை மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ண பக்கத்தை இப்படி வைங்க. இப்படி வச்சுக்கிட்டு சென்டர்லேருந்தே தைக்க ஆரம்பிங்க. ஓரத்துலேருந்து தைச்சி கண்டிப்பாக எடுக்கவே கூடாது. அது சுடிதாராக இருந்தாலும் சரி, ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, அது ஃப்ராக்கு எதாக இருந்தாலும் சரி, சென்டரில் வச்சு நீங்கள் தைச்சிங்கன்னா உங்களுக்கு கை திருகாது, கை மிச்சம் வராது, கை வந்து சைஸ் இல்லாமல் வராது. அழகாக நம்மளுக்கு கை வந்து அமைப்பாக இருக்கணும்னா இதான். இப்போ நான் இதை தைச்சிட்டேன். இல்லை கால் இன்ச்சு போல் தான் மிச்சம் இருக்குது. இந்த பக்கம் தைச்சி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நான் வந்து நூலை வந்து கட் பண்ணியே எடுக்கலை, அப்படியே தொடர்ந்தாலே தைச்சி எடுத்துக்கிட்டு வரேன். அப்படியே இந்த பக்கமும் வருது. ஒன்று போல் துணியை வெளியில் இழுத்து விடுங்க, சுருங்கிரும் கை வந்து. அதனால் கொஞ்சம் கவனமாகவே பார்த்தே தைங்க. புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால் கை நூல் கண்டிப்பாக போட்டு தைங்க. இப்போ இதுலேயும் நம்மளுக்கு ஒரு கால் இன்ச்சு போல் மிச்சம் வந்துட்டு, அப்போ நம்மளுக்கு ரெண்டு பக்கமும் ஒன்று போல் துணி மிச்சம் வந்துட்டு, அப்போ நம்ம தைச்சிருக்க மெத்தடு கரெக்டு. ஒரு பக்கம் கூடி ஒரு பக்கம் குறைஞ்சி வந்ததுன்னா கண்டிப்பாக கையை பிரித்து தூரம் எடுத்துகிட்டு மறுபடியும் தைச்சிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு வந்து கை சுருங்கவும் செய்யாது, மடங்கவும் செய்யாது. நம்ம போடும்போது கை எந்த இடத்துல நிற்கணுமோ அந்த இடத்துல அழகாக நிற்கும். இப்போ இதே மாதிரி இந்த கையையும் உங்களுக்கு நான் சொல்லி காட்டுறேன். இந்தா இருக்கு பாருங்கள். இதை ரெண்டையும் ஒன்று போல் மடிச்சுக்கோங்க. மடிச்சாச்சா? இல்லை சென்ட்ரு கிடைக்கா? சென்டர்லையும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறம் இது வந்து சென்ட்ரு. இந்த சென்டரில் அந்த மார்க் பண்ண பகுதியை அப்படியே வைங்க. வச்சுக்கிட்டு இது தச்சாச்சு. அப்படியே இன்னொரு அடி அடித்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு தடவை தைக்கும் போது வந்து துணி வந்து உள்ளே சிக்காது. ரெண்டாவது தடவை தைக்கும் போது கண்டிப்பாக உள்ளே போய் துணி சிக்கும். அதனால் அதை எடுத்து விட்டு எடுத்து விட்டு தைக்கணும். இதையும் இப்போ நம்ம தச்சு எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு மேலே இன்னொரு அடியும் அடித்து எடுத்துக்கிட போகிறேன். ரெண்டு பக்கமும் ஒரு கால் இன்ச்சு போல் துணி எனக்கு வந்து மிச்சம் கண்டிப்பாக வருது. அப்போ நான் தைச்ச மெத்தடு கரெக்டு. யார்கிட்டையுமே தையல் பழகுறவங்க கை வச்சுருக்க கரெக்டாக தப்பான்னு யார்கிட்டையுமே கேட்க தேவையில்ல, நம்மளே அதை தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோ தான் நாலு பக்கமும் நான் வெட்டி எடுக்க போகிறேன். சரிங்க, இங்கே பாருங்கள், நம்மளுக்கு கை வந்து திருகாது. கரெக்டாக நம்ம வச்சு படித்தாச்சு. இந்த கையும் கரெக்டாக இருக்குது, இதுவும் கரெக்டாக இருக்குது. ப்ளவுஸில் வந்து கை வந்து நம்ம ஃபிட்டாக தான் போடுவோம். இது வந்து நம்ம சரியாக வைக்கலைனாக்கி கை வந்து கண்டிப்பாக திருகிக்கிட்டு தான் இருக்கும். ஒரு அவசரத்துக்கு கூட ப்ளவுஸ் வந்து சரி வராது. அதனால் இந்த மெத்தடில் தைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இது ப்ளவுஸுக்குன்னு இல்லை, சுடி கவுனு எதுக்காக இருந்தாலும் சரி இப்படி வச்சு தைங்க. சரிங்க, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக பார்க்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணி விடுங்க. சரின்னு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக பார்க்கலாமா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாட்டா, பாய்.